மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம். கீர்த்தித் திருஅகவல். திருச்சிற்றம்பலம். தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிர் எல்லாம் பயின்றனனாகி எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி மன்னும் விண்ணும் வானோர் உலகும் துன்னிய கல்வி தோற்றியும் அழித்தும் என்னுடை இருளை ஏறத் துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மிதூர குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும். மன்னு மாமலை மகேந்திரம் அதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும் கல்லாடத்து கலந்தினிதருளி நல்லாளோடு நயப்புறவெய்தியும். பஞ்ச பள்ளியில் பால்மொழி தன்னோடும் எஞ்சாதீண்டும் இன்னருள் விளைத்தும் கிராத வேடமொடு கிஞ்சுக வாயவர் விராவு கொங்கை நல்தடம் பணிந்தும். கோவேடராகி கெளிரது படுத்தும் மாவேட்டாகிய ஆகமம் வாங்கியும் மற்றவை தம்மை மகேந்திரத்திருந்து உற்றாய் முகங்களால் பணித்து அருளியும். நந்தம் பாடியில் நான் மறையோனாய் அந்தமில் ஆரியனாய் அமர்ந்தருள் புரியும் வேறு வேறுருவம் வேறு வேறியற்கையும் நூறு நூறாயிரம் இயல்பினதாகி. ஏருடை ஈசன் இப்புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி குதிரை கொண்டு குடநாடதன் மிசை சதுர்பட சாத்தாய் தானெழுந்தருளியும். வேலம் புத்தூர் விட்டேரருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும் தர்ப்பணம் அதனில் சாந்தம் புத்தூர் வில்பொரு வேடர்க்கு ஈந்த விளைவும். மொக்கனி அருளிய முத்தழல் மேனி சொக்கு அதாக காட்டிய தொன்மையும் அரியொடு பிரம்மர்க்கு அளவறி ஒண்ணா நரியை குதிரை ஆக்கிய நன்மையும். ஆண்டு கொண்டருள அழகுறு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று ஈண்டு கானகம் இசை பெறாது ஆண்டான் எம் கோன் அழுவலிருப்ப.
ஈண்டு கானகம் இசைய பெறாது ஆண்டான் எம் கோன் அருள் வழி இருப்ப. தூண்டு சோதி தோற்றிய தொன்மையும் அந்தணனாகி ஆண்டு கொண்டருளி இந்திர ஞாலம் காட்டிய இயல்பும் மதுரை பெருநன் மாநகர் இருந்து. குதிரை சேவகனாகிய கொள்கையும் ஆங்கது தன்னில் அடியவர்க்காக பாங்காய் மண் சுமந்து அருளிய பரிசும் உத்தர கோச மங்கையுள் இருந்து. வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவனம் அதனில் பொலிந்திருந்தருளி தூவனமேனி காட்டிய தொன்மையும் வாத ஊரினில் வந்தினிதருளி. பாத சிலம்பொலி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறை செல்வன் ஆகி கருவார் ஜோதியில் கரந்த கள்ளமும் பூவலம் அதனில் பொலிந்தினிதருளி. பாவநாசம் ஆக்கிய பரிசும் தண்ணீர் பந்த செயம் பெற வைத்து நன்னீர் சேவகனாகிய நன்மையும் விருந்தினனாகி வெண்காடதனில். குருந்தின் கீழன்று இருந்த கொள்கையும் பட்ட மங்கையில் பாங்காயிருந்தங்கு அட்ட மாசித்தி அருளியதுவும் வேடவனாகி வேண்டுரு கொண்டு. காடது தன்னில் கரந்த கள்ளம் மெய்காடிட்டு வேண்டுரு கொண்டு தக்கான் ஒருவன் ஆகிய தன்மையும் ஓரே ஊரின் புகந்தினிதருளி. பாரிரும் பாலகன் ஆகிய பரிசும் பாண்டூர் தன்னில் ஈண்ட இருந்தும் தேவூர் தென்பால் திகழ் தரு தீவில் கோவார் கோலம் கொண்ட கொள்கையும். தேனமர் சோலை திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய தன்மையும் இடைமருதனில் ஈண்ட இருந்து படிம பாதம் வைத்த பரிசும். ஏகம்பத்தின் இயல்பாயிருந்து பாகம் பெண்ணொடு ஆயின பரிசும் திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மறுவார் குழலியோடு மகிழ்ந்த வண்ணமும்.
சேவகனாகி தின்சிலை ஏந்தி பாவகம் பல பல காட்டிய பரிசும் கடம்பூர் தன்னில் இடம் பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும் ஐயாறதனில் சைவன் ஆகியும் துருத்தி தன்னில் அரித்தியோடிருந்தும் திருப்பனையூரில் விருப்பன்னாகியும் கழுமல மதலில் காட்சி கொடுத்தும் கழுங்குன்றதனில் வழுக்காதிருந்தும் புயம் பயம் அதனில் அறம்பல அருளியும் குற்றாலத்து குறியாயிருந்தும் அந்தமில் பெருமை அழல் ஒரு கரந்து சுந்தர வேடத்து ஒரு முதல் ஒரு கொண்டு இந்திர ஞாலம் போல வந்தருளி எவ்வவ்வ தன்மையும் தன்வயன்படுத்தும் தானே ஆகிய தயாபரன் எம்மிறை சந்திர தீபத்து சாத்திரனாகி அந்தரத்து இழிவந்து அழகமர் பாலையுள் சுந்தர தன்மையோ துதைந்திருந்தருளியும் மந்திர மாலை மகேந்திர வெற்பன் அந்தமில் பெருமை அருளுடை அண்ணல் எந்தமை ஆண்ட பரிசது பகரின் ஆற்றல் அது உடை அழகம திருவுரு நேற்று கோடி நிமிர்ந்து காட்டியும் ஊனம் தன்னை ஒருங்குடன் அறுக்கும் ஆனந்தம் மே ஆரா அருளியும் மாதின் கூருடை மாபெரும் கருணையன் நாத பெரும்பறை நவின்று கரங்கவும் அழுக்கு அடையாமல் ஆண்டு கொண்டருள்பவன் கழுக்குடை தன்னை கை கொண்டு அருளியும் அழுக்கடையாமல் ஆண்டு கொண்டருள்பவன் கழுக்கடை தன்னை கை கொண்டு அருளியும் மூலமாகிய மும்மலம் அறுக்கும் தூய மேனி சுடர்விடு ஜோதி காதலனாகி கழுநீர் மாலை ஏழுடைத்தாக எழில் பெற அணிந்தும் அரியோடு பிரம்மர்க்கு அளவறியாதவர் பரிமாவின் மிசை பயின்ற வண்ணமும் மீண்டு வாரா வழி அருள் புரிபவன் பாண்டி நாடே பழம்பதி ஆகவும் பத்திசை அடியாரை பரம்பர துய்ப்பவன் உத்தர கோசை மங்கை ஊராகவும் ஆதி மூர்த்திகட்கருள் புரிந்தருளிய தேவ தேவம் திருப்பெயராகவும் இருள் கடிந்து அருளிய இன்ப ஊர்தி அருளிய பெருமை அருள்மலையாகவும். இருள் கடிந்தருளிய இன்ப மூர்த்தி அருளிய பெருமை அருள்மலையாகவும். எப்பெருந்தன்மையும் எவ்வவர் திறமும் அப்பரிசதனால் ஆண்டு கொண்டருளி நாயினேனை நலமளி தில்லையுள் கோல மாத்தரு பொதுவினில் வருகன. நாயினேனை நலமளி தில்லையுள் கோல மாத்தரு பொதுவினில் வருகென. ஏல என்னை ஈங்கொழுத்தருளி அன்றுடன் சென்ற அருள் பெரும் அடியவர். ஏல என்னை ஈங்கொழித்தருளி அன்றுடன் சென்ற அரும் பெரும் அடியவர் ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும் எய்த வந்திலாத் எரியில் பாயவும். ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும் எய்த வந்திலாதார் எரியில் பாயவும். மாலதுவாகி மயக்கம் எய்தியும் பூதலம் அதனில் புரண்டு வீழ்ந்து அலறியும் கால்விசை தோடி கடல் புகமாண்டி நாத நாத என்று அழுது அரற்றி. பூதலம் அதனில் புரண்டு வீழ்ந்தலறியும் கால்விசை தோடி கடல் புகமாண்டி மாலதுவாகி மயக்கம் எய்தியும் பூதலம் அதனில் புரண்டு வீழ்ந்தலறியும் கால்விசை தோடி கடல் புகமாண்டி நாத நாத என்றழுது அரற்றி. பாதம் எய்தினர் பாதம் எய்தவும் பதஞ்சலி கருளிய பரம நாடக என்று இதம் சளி பெய்த நின்றேங்கினர் ஏங்கவும் எழில் பெரும் இமயத்து இயல்புடை அன்பொன். இதயம் சலிப்பு எய்த நின்றேங்கினர் ஏங்கவும் எழில் பெரும் இமயத்து இயல்புடையம்பொன். பொலிதரு புலியூர் பொதுவினில் நடம் நவில் கனிதரு செவ்வாய் உமையோடு காளிக்கு. பொலிதரு புலியூர் பொதுவினில் நடம் பூ நவில் கவி கனிதரு செவ்வாய் உமையோடு காளிக்கு அருளிய திருமுகத்தழகுரு சிறுநகை இறைவன் ஈந்திய அடியவரோடும். அருளிய திருமுகத்து அழகுரு சிறுநகை இறைவன் ஈண்டிய அடியவரோடும்.
பொலிதரு புலியூர் புக்கினிதருளினன் ஒளிதரு கயிலை உயர்கிழவோனே. பொலிதரு புலியூர் புக்கினிது அருளினன் ஒளிதரு கயிலை உயர்கிழவோனே. ஒளிதரு புலியூர் புக்கினிதருளினன் ஒளிதரு கயிலை உயர்கிழவோனே. ஒளிதரு கயிலை உயர்கிழவோனே. திருச்சிற்றம்பலம்.